தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
இந்த காங்கிரஸ் கூட கூட்டணியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு எங்களுடைய மாநில உரிமைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு பத்தாண்டு காலம் போராடி இருக்கிறார்களா? இல்ல ஏதாவது ஒரு கண்டனம், ஏதாவது மாநில மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வருவதற்கு, மாநில பட்டியலுக்கு மருத்துவத்தை கொண்டு வருவதற்கு நாடாளுமன்றத்தில் ஒரு வார்த்தை இவர்கள் பேசியதுண்டா? இன்னைக்கு இருக்கிற பாஜக மாநில உரிமை பேசுமா? அது ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் ஒரே இடத்துல வைக்கணும்னு எல்லா அதிகாரத்தையும் ஒன்றியத்துக்கு கொண்டு போறாங்க. ஒன்றிய அரசாங்கம் தான் இந்த நாட்டை தீர்மானிக்கணும், அவங்க தான் சட்டத்திட்டங்களை வைக்கணும், அவங்க தான் கல்வி உரிமையை வச்சிருக்கணும், அவங்க தான் மருத்துவ உரிமையை வச்சிருக்கணும், அவங்க மட்டும்தான் எல்லாத்தையும் செய்யணும் அப்படிங்கிற இந்த எண்ண ஓட்டத்தை இந்த மாநில சுயாட்சி பறிக்கின்ற செயலை பாஜக தொடர்ச்சியா செய்யுது. இது மட்டும் இல்லாம எந்தெந்த மாநிலங்கள்லாம் பாஜக ஆட்சியில இல்லையோ அங்கெல்லாம் இடி ரைடு விட்டு, ஐடி ரைடு விட்டு, சிபிஐ ரைடு விட்டு, என்ஐஏ சோதனை நடத்தி, இப்ப என்சிபி வந்து இப்படி நார்கோட்டிக்ஸ் பியூரோ, இப்படி எல்லாத்தையும் மத்திய அரசுடைய அங்கமாக உள்ள இடி அதிகாரிகளை பயன்படுத்தி இல்லாத மாநிலத்தில் எந்தெந்த மாநிலத்திலாம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லையோ அங்கெல்லாம் மிரட்டி பணிய வைப்பது, மாநில உரிமையை அவர்களிடமிருந்து பறிப்பது, இப்படி தொடர்ச்சியா பாஜக செய்யுது. அண்ணாமலை என்ன பேசுறாருல, நாங்க பாஜக ஆட்சிக்கு வந்தா பத்தாண்டு காலம் நீங்க தாங்க ஆட்சியில் இருந்தீங்க, எங்களுக்கான காவிரி நதிநீர் உரிமையை கொடுக்கல, எங்களுக்கு முல்லை பெரியார் நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுக்கல, எங்களுக்கு பாலாட்சி உரிமைகளை பெற்றுக் கொடுக்கல, இந்த கச்சத்தீவு பிரச்சனையை நீங்க தீர்த்து வைக்கல, எங்களுடைய மீத்தேன் எடுக்கின்ற திட்டம், ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்துக்கு எந்த மாற்றம் நீங்கள் கொண்டு வரல, இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். நீங்க ஸ்டெர்லைட் ஆலைகிட்ட பணம் வாங்கி சம்பாதிக்கின்ற இந்த பாஜக நச்சுகிற ஆலைகளிடம் இருந்து, நச்சுகிற இந்த திட்டங்களிடம் இருந்து பணம் வாங்கி சம்பாதிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி எப்படி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இருக்கும்? அம்பானி அதானிங்கிற ரெண்டு பேரும் முதலாளிகளுக்காக இந்த நாட்டையே தாரை வார்ப்பதற்கு இந்த ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்கள் தயாராகிட்டார். எல்லாத்துக்கும் நீங்க பாருங்க, போற எல்லா சட்டத்திட்டமும் இந்த அம்பானி அதானிகளுடைய வளர்ச்சிக்கு. துறைமுகமா அம்பானி அதானி கொடு, ஏர்போர்ட்டா அம்பானி அதானிக்கு கொடு, இங்க இருக்கிற பொதுத்துறை நிறுவனத்தை விற்கணுமா அம்பானி அதானிக்கு கொடுத்துரு. ஒண்ணும் இல்லைங்க, அம்பானி அம்பானியுடைய தம்பி அவரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேல கடன் வாங்கியிருக்காரு வங்கியில. அந்த ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வங்கி கடனை தள்ளுபடி செய்கிறாரு ஐயா மோடி அவர்கள். தள்ளுபடி செஞ்சுட்டு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அந்த சொத்துக்களை அரசாங்கம் வாங்குது. ஏலத்துல கொடுக்கறதுக்கு எழுநூத்தி ஐம்பது கோடி நிர்ணயிக்கிறாங்க. அந்த எழுநூத்தி ஐம்பது கோடியை அதே அம்பானியுடைய அண்ணன் முகேஷ் அம்பானி அவரு காசு கொடுத்து வாங்குறாரு. அனில் அம்பானி அவர் பணம் கொடுத்து வாங்குறாரு. எழுநூத்தி ஐம்பது கோடிக்கு வாங்கி திருப்பி அவர் தம்பி அவரை பார்ட்னரா சேர்க்கிறாரு. இப்ப நஷ்டம் யாருக்கு? அரசாங்கத்துக்கு. ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் காசை தள்ளுபடி செஞ்சதுல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பீடு. யாருடைய வரிப்பணம்? ஐயா மோடி சம்பாதிச்ச காசா? திமுக அவர் சம்பாதிச்சு கொடுத்த காசு அம்பானி அதானிக்கு கொடுக்கிறாரா? எங்களுடைய வரிப்பணம், எங்களுடைய வரிப்பணம் உண்டாவதை நாங்கள் எப்படி பொறுத்துக் கொள்ள முடியும்? அந்த ரெண்டாயிரம் கோடி இருந்தா தமிழ்நாட்டுக்கு இப்ப வெள்ளப்பெருக்கு வந்துச்சு, செ- சென்னையில பெருவெள்ளம் வந்துச்சு. இங்க தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் போன்ற எண்ணற்ற மாவட்டங்கள் ஒட்டுமொத்தமாக நீரை தத்தளிச்சோம். அன்னைக்கு இந்த பணம் எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல. இதே ஒன்றிய அரசு கிட்ட திமுக ஒரு கோரிக்கை வைக்குது, வெள்ள நிவாரணத்துக்கு முப்பத்தேழாயிரம் கோடி கொடுக்கணும். முப்பத்தேழாயிரம் கோடி வேண்டாங்களா, ஒரு மூவாயிரம் கோடி கொடுத்துருக்கீங்களா? ஆனா ஒரு முன்னூறு கோடி ஒத்த பைசா காசு கொடுக்கல வெள்ள நிவாரணத்துக்கு. இது ஆட்சியா? கேட்டால் ஒன்றியங்கிறீங்க, இந்திய இறையாண்மைங்கிறீங்க, எனது இந்தியா எனது குடும்பம் நாட்டினுடைய பிரதமர் ஐயா மோடி அவர்கள் பேசுறாரு. உங்க குடும்பத்தில் இருக்க நாங்க கஷ்டப்படும் பொழுது, நாங்கள் தத்தளிக்கும் பொழுது எங்களுக்கு உதவி செய்யலைன்னா நீங்க எப்படி என் குடும்பத்தான ஆக முடியும்? நீ எப்படி என் குடும்ப தலைவனாக முடியும்? ஐயா மோடிக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம் நாங்க கேட்போம். இன்னைக்கு ரோட் ஷோ கேட்டு வர்ற, இன்னைக்கு ஓட்டு பிச்சை எடுக்க வர்ற திருவாரூர் நாட்டினுடைய பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள், நாங்க வெள்ளத்தில் தத்தளிச்ச போது ஒரு முறை ஏன் வந்து பார்க்கல? எங்களை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணல? நாங்க கொரோனா காலகட்டத்தில் பாதிக்கப்பட்ட பொழுது நீங்க வந்து பார்க்கல. வர்தா புயல், தானே புயல், ஒக்கி புயல்னு எண்ணற்ற புயல்கள்ல தமிழ்நாடு சிக்கு சிக்குண்டுச்சு. அன்னைக்கு இந்த நாட்டின் பிரதமர் ஐயா மோடி வந்து பார்த்திருக்கிறாரா? எங்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு நீங்க வந்திருக்கீங்களா? எதையுமே செய்யாம தேர்தல் வந்துட்டா ஓட்டுக்காக நீங்க வந்து க- ஓட்டுக்காக நீங்க எதை வேணாலும் பண்ணுவீங்க, என்ன நாள் வேணாலும் போடுவீங்களா? திமுக ஒரு பக்கம் காங்கிரஸோட கூட்டணி வச்சு மாநில உரிமையை மீட்போம். மாநில உரிமையை யாருக்கிட்ட ஐயா பறி கொடுத்தீங்க? இதே காங்கிரஸ் கட்சி தான் கல்வி மாநில பட்டியல இருந்ததை பொது பட்டியலுக்கு எடுத்துட்டு போச்சு. மருத்துவம் இங்க இருந்ததை கொண்டு போச்சு. எங்களுடைய நதிநீர் உரிமைகளை பறித்தது காங்கிரஸ், எங்களுடைய மீனவர் உரிமையை பறித்தது காங்கிரஸ், கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது காங்கிரஸ், ஸ்டெர்லைட் ஆலையை கொண்டு வந்தது அவருடைய ஆட்சி காலத்துல. இப்படி எண்ணற்ற திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு நாசமாக்குற எல்லா திட்டத்தையும் காங்கிரஸோட கூட்டு சேர்ந்து எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இன்னைக்கு திமுக நாடகம் போடுது. உத்தம வேஷம் போடுறாரு, உத்தமர் உ- உதயநிதி வராரு, அவருக்கு நீங்க உதயசூரியன் சின்னத்துல ஓட்ட போடுங்கன்னு கேட்கலாம். வெக்கமா இல்லை உங்களுக்கு? உங்களுக்கு வெக்கமா இல்லை? இந்த மக்களை எப்படி நீங்க சந்திக்கிறீங்க? இந்த மக்களுக்கு குறைந்தபட்சம் நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கீங்களா? கேஸுக்கு மானியம் கொடுப்போம். இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில ஐநூறு ரூபாய் மானியம் கொடுப்போம், பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம். பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க தெரிந்த இந்த ஆட்சியாளர்கள், வாக்குறுதியாக கொடுக்க தெரிந்த இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஏன் குறைக்கல? அதுதான் நாங்க கேட்கிறோம். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் குறைக்கல, பாஜக ஆட்சி காலத்திலும் குறைக்கல, இங்க திமுக இன்னைக்கு ஆட்சியில இருக்கு, பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கல, மானியம் கொடுக்கல, கேஸ் சிலிண்டருக்கு. ஆனா தேர்தல் வந்துருச்சு, அதுக்காக வாக்குறுதி ஐநூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இதே திமுக கேஸ் சிலிண்டர் விலைக்கு நூறு ரூபாய் மானியம் மத்திய அரசு கொடுக்குதோ இல்லையோ, மோடி கொடுக்கிறாரோ இல்லையோ, கருணாநிதி பெற்றெடுத்த அற்புத முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் முக்கிய முக்கியாவது நூறு ரூபாய் போட்டுவாரு. நூறு ரூபாய் போட்டுருக்காங்களா? நூறு ரூபாய் கூட கொடுக்க மக்கள் இந்த திமுக, நூறு ரூபாய் மானியம் கொடுக்க மறந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எப்படிங்க ஐநூறு ரூபாய் மானியம் கொடுப்ப கேஸுக்கு? ஐநூறு ரூபாய் மானியம் எங்க இருந்து கொடுப்பீங்க? யார் காசு வந்து கொடுப்பீங்க? எண்ணெய் நிறுவனங்கள் விலையேற்றது. இதே மத்திய பாஜக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், எண்ணெய் பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துச்சு, அத்தியாவசிய பொருளுடைய விலை உயரும் அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் இதே வாய் தான் சொல்லுச்சு, அது தனியார் நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், எண்ணெய் நிறுவனங்கள் இந்த பணத்தை வந்து அவங்க தான் விலையை நிர்ணயிக்கிறாங்க, அதனாலதான் இந்த பிரச்சனை அப்படின்னு அன்னைக்கு பேசிய அந்த வாய்கள் இன்னைக்கு அரசாங்கத்தால குறைக்க முடியும் இதை எப்படி நம்புவது? மக்கள் என்ன முட்டாள்கள் நினைச்சிட்டு இருக்காங்க இந்த ஆட்சியாளர்கள். மக்கள் தெளிவுபடுத்திட்டாங்க. இன்னைக்கு திமுகவுடைய வேட்பாளர்கள் போற இடத்துல எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. யாரு? மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சா, நீ என்னத்தை செஞ்ச? அஞ்சு வருஷமா எதையும் செய்யாத நீங்க இந்த அஞ்சு வருஷத்தை நீங்க என்ன செய்வீங்க? எங்களுக்கு ஏன் நீங்க சாலையை போட்டு கொடுக்கல? எங்களுக்கு ஏன் குடிநீரை நீங்க பெற்றுக் கொடுக்கல? எங்களுக்கு ஏன் உரிய இந்த சலுகைகளை பெற்றுக் கொடுக்கல? மத்திய அரசாங்க திட்டத்தில இருந்து எவ்வளவோ நமக்கு வர வேண்டிய நிதி இருக்குது. அந்த நிதி பங்களிப்பை பெற்றுத் தருவதற்கு எங்களால் முடியலன்னு தமிழச்சி தங்கப்பாண்டியன் அக்கா கேள்வி கேட்கிறாங்க, அக்கா கனிமொழியை கேட்கிறாங்க, அண்ணன் ஆராசாவை கேட்கிறாங்க. இப்படி பாராளுமன்றத்துக்கு போன எல்லா உறுப்பினர்களையும் மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள் விருப்படைய ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் இன்னைக்கு ஒண்ணு ஒட்டுமொத்தமாக இங்க தமிழ் தேசிய அரசியலையும் இந்த மண்ணுக்கான அரசியலையும் உற்றுநோக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமேல் இந்த பாஜகவினுடைய நாடகமோ காங்கிரசுடைய நாடகமோ திமுக அதிமுகவுடைய இந்த நாடகங்களோ மக்கள் மத்தியில ஒரு பொழுதும் எடுபடாது. நாங்கள் சொல்றோம்ல, கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லா மாணவர்களுக்கும் கல்வி, அதுவும் தரமான கல்வி இலவசமா கொடுக்கணும். மருத்துவம் எல்லாருக்கும் பொதுவான மருத்துவம், எல்லாருக்கும் தரமான மருத்துவம், அதுவும் இலவசமா கிடைக்கணும். கல்வியும் மருத்துவமும் இலவசம், குடிநீர் இலவசம், சாலை இலவசம், இதுதான் இலவசங்களா கொடுக்கணும். இதுக்கு மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன், ஆடு கொடுக்குறேன், மாடு கொடுக்குறேன், தோடு கொடுக்குறேன், தொங்கட்டான் கொடுக்குறேன், குக்கர் கொடுக்குறேன். இது வளர்ச்சி அல்ல, இது வளர்ச்சி திட்டங்கள் அல்ல, மக்களை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்ற திட்டம். திமுக சொல்லுது, நாங்க ஆயிரம் ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு கொடுத்துட்டோம், ஆயிரம் ரூபாய் மாணவிகளுக்கு கொடுத்துட்டோம். அவர்கள் மாணவிகள் கல்லூரியில பணம் கட்டி தான் படிக்க முடியுங்கிற சூழ்நிலை இருக்குல்ல, அதை மாத்துங்கய்யா. கல்வியை இலவசமாக்கிடு, மாணவிகளுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்? இங்க பெண்களுடைய சுமையாக இருக்கிறது இந்த வீட்டுக்கு வாங்குற காய்கறி, அரிசி, பருப்பு, இந்த அத்தியாவசிய பொருள், அந்த விலையை குறைச்சிரு, அவங்களுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் தேவைப்பட போகுது? இலவசமா பேருந்து விடணும். இலவச பேருந்துல பெண்கள் பயணிப்பது வளர்ச்சி அல்ல, அது வளர்ச்சி அல்ல. அவங்க காசு கொடுத்து தன்மானத்தோடு அவங்க மறுபடியும் போறதுக்கு வழிவகை செய்ததுக்குல அதுதான் தன்மானம், அதுதான் வளர்ச்சி. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால நாடு வளர்ந்துரும், இங்க பெண்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துரும், அவர்களுடைய பொருளாதாரம் உயர்ந்துரும் பேசுறது முட்டாள்தனம். இந்த அரசாங்கத்துக்கு பணம் இல்லைன்னு ஐயா மு க ஸ்டாலின் சொல்றாரு. கல்வி நிலையங்களை, பள்ளிக்கூடங்களை சீரமைக்கிறதுக்கு காசு இல்லை, மருத்துவமனை கட்டுறதுக்கு, மருத்துவமனையை சீரமைக்கிறதுக்கு, அதை மேம்படுத்துவதற்கு காசு இல்லை. அதுக்கெல்லாம் பொதுமக்கள்கிட்ட வெளிநாடு உலக தமிழர்கள் எல்லாரும் பணம் கொடுங்க, முன்னாள் கல்வி பள்ளியில படித்த மாணவர்கள் பணம் கொடுங்கன்னு மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் கேட்கும் பொழுது, எங்கள் வீட்டு பெண்கள் அரசாங்கத்திட்ட காசு இல்ல, நாங்க தரோம்டா ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் உனக்கு நாங்க தர்றோம் அப்படின்னு என்னைக்கு பெண்கள் தன்னாக சம்பாதித்து இந்த அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்குறாங்களோ அதுதான் பெண்களுடைய பொருளாதார வளர்ச்சி. சமூக நீதி பேசுற பெண்ணியம் பேசுகிற இவர்கள் அவங்க சொந்த கட்சியில சீட்டு கொடுத்திருக்கா திமுக. எத்தனை பேருக்கு முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாடாளுமன்றத்தில் பெற்றுத் தருவேன் ஐயா மு க ஸ்டாலின் சொல்றாரு. அங்க வாங்கி கொடுக்கறது இருக்கட்டும் ஐயா, முதல்ல உங்க சொந்த கட்சியில இருபத்தோரு வேட்பாளர்ல முப்பத்தி மூணு விழுக்காடு பெண்களுக்கு கொடுத்திருக்கீங்களா? முப்பத்தி மூணு விழுக்காடு தான் ஆறு பேருக்கு கொடுத்திருக்கணும், ஆனா மூணு பேருக்கு தான் கொடுத்திருக்காங்க. இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்த பெண்ணியமா? இதுதான் அண்ணா கடைபிடித்த பெண்ணிய பெண்ணியமா? எதையுமே சொல்றதை செய்யறது இல்லை, எல்லாமே ஏமாற்று மாற்று மாற்று ஏமாற்றுக்கு வாக்களித்து நீங்கள் வீணா போனது போதும். இந்த தேர்தல்ல இது வந்து கடைசி தேர்தல் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவோம். ஐயா கலைஞர் கருணாநிதி டைலாக் தூக்கிட்டு வருவாங்க, இதுதாங்க கடைசி தேர்தல், இதுதாங்க கடைசி தேர்தல். அது அவங்களுக்கு கடைசி தேர்தலாகவே இருக்கட்டும். அவர்களுக்கு சவக்குழி வெட்டுவதற்கு ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து எங்கள் அண்ணன் சுரேஷ்குமார் மருத்துவரை நாடாளுமன்றத்துக்குள்ள நீங்க அனுப்பணும்.
கடமை. தேர்தலில் ஓட்டு போடுறது என்பது ஜனநாயக கடமை. அதை நாம் தமிழர் கட்சிக்கு போடுறது உங்களுடைய வரலாற்று கடமை. தமிழனா பிறந்த ஒவ்வொருத்தனும் ஒளிவாங்கி சின்னத்துல கட்டாயம் வாக்களிக்கணும். நீங்கள் உணவை உண்கிறது உண்மை என்றால், நீங்கள் காற்றை சுவாசிப்பது உண்மை என்றால், நீங்கள் நீரை அருந்துவது உண்மை என்றால், அது இந்த இயற்கை கொடுத்த கொடை என்றால் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்த அண்ணனை நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்புங்க. மிச்சத்தை அண்ணன் அங்கே உள்ள பார்த்துக்குவாரு. பல பேருக்கு அந்த சிகிச்சை பார்க்க வேண்டியது இருக்கு. அண்ணன் மருத்துவர் சுரேஷ்குமார் அவர்களை நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்புங்க. நாடாளுமன்றத்தையே நாம் தமிழர் மன்றமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.